வணக்கம் sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 16ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்களோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் tip of the week. So இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி. ஸோ ஒவ்வொரு மாதம் நடக்கும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு சூரிய பெயர்ச்சிக்கும் நம்ம என்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்கிறத சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்காருங்க. ஸோ 6ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கடன் கேட்டீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மாமியாருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் சின்னதாக ஒரு மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு. ஸோ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 8ல் இருக்காருங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு மனஸ்தாபங்கள், குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன சலசலப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3ஆம் அதிபதியான சனி. ஸோ 3ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ல் இருக்கார். ஸோ 3 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் நல்லா ஏற்றுங்க, நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. உங்கள் முயற்சிகள் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயம், பூர்வீகம் சம்மந்தமான விஷயம் நல்லா சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் குழந்தைகள் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் வந்து மன வருத்தமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நல்ல மற்றபடி ஒன்றும் இல்லை. 6ஆம் அதிபதி. ஸோ 6ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கடன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கால் சம்மந்தமான விஷயங்கள் வந்து சின்னதாக வந்து ஒரு குடைச்சலோ கொஞ்சம் வீக்கமோ வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்போது கணவன் மனைவிகளுள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். கொஞ்சம் வாக்குவாதங்கள் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு 1 வீக் 10 டேஸ் தான், அதுக்கப்புறம் மாறி போயிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 8ஆம் அதிபதி. 8ஆம் அதிபதி வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள், மூத்த சகோதர சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. பெரிய லாபங்களை நினச்சி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். மற்றபடி 10ஆம் அதிபதியான சூரியன். 10ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு 7ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய கான்டாக்ட்ஸ், நிறைய டெவலப்மெண்ட் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது நண்பர்கள், மூத்த சகோதர சம்மந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நண்பர்கள் வந்து எங்கேனாச்சும் கூப்பிட்டாங்கன்னா போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போது இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன். விருச்சிக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள்லாம் கிடைக்குங்க. பட் இருந்தாலும் இதுக்கான பரிகாரம் விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுடைய பரிகாரம் பார்க்கும்போது மொச்சை பயிர்களை ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் திருமணம் ஆகாத பெண்களுக்கு வந்து மனைவி மூலியமாகவோ அம்மா மூலியமாகவோ ஒரு துணி எடுத்து கொடுக்குறதெல்லாம் வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி இருந்தாலும் சந்திரன் வந்து அன்னதானம் பண்ணுறது, அதுவும் வந்து திங்கக்கிழமைகள் வந்து என்ன அன்னதானம் பண்ணும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10ல் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள், கடன்கள் இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்கள் மாமியாருக்கும் உங்களுக்குமே ஒரு கருத்து வேறுபாடு இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பரிகாரம்னு பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அரிசி யாராவது கஷ்டப்படுறவங்க அரிசி வாங்கி கொடுக்க ரொம்ப ரொம்ப, அது செவ்வாய்க்கிழமைகள் அரிசி வாங்கி கொடுக்குறது, செவ்வாய்க்கிழமை வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். விருச்சிக லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்த நடக்கணும். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்கும்போது ஒரு பிரம்மாண்டமான வீடும் கட்டலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், ஒரு அகலக்கால் வச்சு பெரிய சொத்து வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குங்க. இல்லைன்னா ஒரு நிறைய வாக்குவாதம் வர மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ யாருக்கெல்லாம் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கோதுமையை வந்து வாங்கி கொடுங்க. சூரியனை நோக்கி ஒரு பிரார்த்தனை பண்ணுறது, டெய்லி சூரியனை நமஸ்காரம் பண்ணுறது, ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறோம், ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக வந்து குரு தசாபுத்தி அந்த. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் நல்ல விஷயங்கள் கொடுக்குமா அப்படின்னா குரு வந்து இப்போ 8ல் இருக்காருங்க. ஸோ குழந்தைகளை ஒரு மன வருத்தங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ கொடுக்கும். பூர்வீகம் சம்மந்தமான விஷயம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து குடும்பத்துலேயும் வந்து இதனால் சலசலப்புகள், டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு, இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கெல்லாம் வந்து விருச்சிக லக்னமாக வந்து குரு தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மொச்சை பயிர்களை தானம் பண்ணுறது, வியாழக்கிழமைகள் வந்து மொச்சை பயிர்கள் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அம்மா ஒய்ஃப் மூலியமாக ஒரு துணிமணி எடுத்து கொடுக்கறதுனால ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் கண்டிப்பாக கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ குழந்தைகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போஸ்ட்பான் பண்ணிட்டு போவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வருமானம், நல்ல ஏற்றங்கள் வரும். தாயார் நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் வருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுக்கான பரிகாரம் யாரெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அரிசி, ஸோ ஏதாச்சும் அரிசி வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகள் வந்து கஷ்டப்படுறவங்க ஏதாவது அரிசி வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அன்னதானம் யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். விருச்சிக லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி. ஸோ 8லேயே ஆட்சி பலமோடு இருக்கும்போது 8, 11 கொஞ்சம் நண்பர்கள் மூத்த சகோதர சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனம். ஸோ பரிகாரம் விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி பரிகாரம்னு பார்க்க போகும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எள்ளு வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ எள்ளு வாங்கி கொடுக்கலாம். அதுவும் என்றைக்குன்னா புதன்கிழமைகளில் வந்து நீங்கள் எள்ளு வாங்கி கொடுக்கும்போது அது சிறப்பான முறை. இல்லைன்னா படிக்கிற குழந்தைகள் யாராச்சும் குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்குறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, நோட் புத்தகங்கள் வாங்கி கொடுக்குறது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். மற்றபடி வந்து விருச்சிக லக்னம் வந்து கேது தசாபுத்தி இருந்தாலும் ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ கேதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும் அப்படின்னும் குழந்தைகளுக்கான ஸ்கூல் நோட் புத்தகங்கள், குழந்தைகளுக்கான ஆடைகளை எடுத்து கொடுக்க தான் ரொம்ப சிறப்பான விஷயங்களாக இருக்கும். விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 6ல் இருக்காங்க. ஸோ அதனால் கணவன் மனைவிகள் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு, பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரிகாரம், ஸோ சுக்கிரனுக்கான பரிகாரம்னு பார்க்கும்போது அன்னதானம். ஸோ வெள்ளிக்கிழமைகள் வந்து அன்னதானம் பண்ணுறது, ஒரு அரிசி வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியமானது. ஆறு இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி. ஸோ சூரியனுடைய பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மாதா மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகி வரும். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இப்போ வந்து ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அந்த மாதிரி பெயர்ச்சியாகும் காலகட்டங்களில் ஒரு புண்ணிய காலம்னு ஒன்று வருதுங்க. ஸோ அந்த புண்ணிய காலத்தில் வந்து என்னென்ன ப்ரேயர்ஸ் பண்ணலாம், என்னென்ன பிரார்த்தனை வைக்கலாம், எப்படி வழிபாடு பண்ணுங்கிற முறையை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ராசி கட்டங்களில் வந்து சரம், ஸ்திரம், உபயம்னு ஒரு 3 கட்டம் வருங்க. ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா மேஷ ராசிக்காரர் வந்து மேஷம், கடகம், துலாம், மகரம். ஸோ இந்த 4 ராசிகளில் சூரியன் வருகிற ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்காக சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த 4 ராசிகளில் வந்து சூரியன் இப்போ மீனத்துலேருந்து மேஷத்துக்கு வராருன்னு வச்சுக்கோமே. ஸோ அப்போது என்ன வழிபாடு பண்ணணும், இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலான்னா பஞ்சாங்கத்துக்கு போங்க. அந்த தமிழ் மாதம் இப்போ ஆனி மாதம் போது ஆனி மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதல்லே இருக்கும், ஒன்று முதல்ல இருக்கும், அது முதல் நாள் முதல் மாதத்தில் லாஸ்ட்டில் இருக்கும். அப்போ போட்டிருப்பாங்க. ஸோ இந்த புண்ணிய காலங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அந்த என்ன புண்ணிய காலம், என்ன டைமுங்கிறத போட்டிருப்பாங்க. அந்த வழிபாடு அப்போ பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த 4 ராசியில் வந்து சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் என்ன வழிபாடு. ஸோ அதை வந்து சங்கராந்தி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ சங்கராந்தி புண்ணிய காலங்கிறது வந்து ஒரு மாதத்துல வந்து அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிற ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும். ஸோ அப்படி அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து சரராசின்னு சொல்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அந்த ஒரு ஐயப்பன் வழிபாடு வந்து ஐயப்பன் கோயிலில் அந்த இப்போ உதாரணம் சொன்னால் ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கும். நீங்கள் அந்த பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும், சிறப்பான பலன்கள். நீங்கள் வந்து குலதெய்வ தோஷங்களை நீக்க வல்லது. உங்கள் குலத்தில் வந்து நிறைய பாவங்கள் பண்ணியிருந்தாலும் ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகி ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். ஸோ அதனால் இந்த ராசியில் மேஷம், கடகம், துலாம், மகரம், ஸோ இந்த 4 ராசியில் சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் வருகிற சங்கராந்தி புண்ணிய காலங்களில் வந்து இந்த வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து ஸ்திர ராசிகள்னு சொல்லுவோம். ஸ்திர ராசிகள் வந்து சூரியன் பிரவேசிக்கிற காலங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி வரும், சிம்ம ராசி வரும், விருச்சிக ராசி வரும், கும்பராசி வரும். இந்த 4 ராசிகள் வந்து ஸ்திர ராசி. ஸோ இப்போ அந்த ராசிக்கு சூரியன் பிரவேசிக்கிற காலம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புண்ணிய காலம். யாராச்சும் பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேங்க, என்னால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க, எனக்கு பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள், அதாவது நீங்கள் பஞ்சாங்கத்தை விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு இருக்கும், அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த 1 hour நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண 10லேருந்து 11 வச்சுக்கோமே. அந்த 10லேருந்து 11 அந்த பெருமாள் கோயிலில் போயிட்டு 27 முறை அந்த பெருமாளை வந்து சுற்றுறது வந்து சூப்பராக ஒர்க் ஆகுங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மென்மை அடையும், பணம் செல்வம் குழிக்க இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை விடவே விடாதீங்க. ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லோருக்குமே விட இது வந்து ப்ரூவ்டு சயின்ஸ், ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து உபயராசிகள். ஸோ உபயராசிகள்னும் போது மிதுன ராசி, அதுக்கப்புறம் கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி. ஸோ இது 4 ராசியில் வந்து சூரியன் நுழைகிற அந்த காலகட்டம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஷடசிதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ ஷடசிதி புண்ணிய காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது ஈஸ்வரன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. ஸோ இந்த இப்போ பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரியன் வந்து ஷடசிதி புண்ணிய காலத்தில் தான் பிரவேசிக்கிறார். ஸோ அந்த காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சித்தர்கள் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ சித்தர்களை வழிபாடு பண்ணணும், சித்தர் சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாகும். இல்லைன்னா பழைய சிவன் கோயில்கள், ஸோ ஏதாச்சும் பழமையான சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து வில்வம் போட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள். இது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே நாளைக்கு தெரியல, ஒரு கிளாரிட்டியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுங்க. ஸோ இதை புண்ணிய காலத்தை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வழிபட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான வாழ்க்கையெல்லாம் இருக்கும். ஸோ மற்றபடி இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.